திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பில் ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். இந்தியாவிலே புற்றுநோயினால் பாதிக்கப்படுகிறவர்களுடைய எண்ணிக்கை ஒரு பக்கத்திலே அதிகரித்து வருகிற அதே சூழ்நிலையில் அதனால் ஏற்படுகின்ற மரணங்களும் அதிகரித்து வருகிற செய்தியை ஐசிஎம்ஆர் தன்னுடைய ஆய்வறிக்கையின் அடிப்படையில் தெரிவித்திருக்கிறது. இந்தியாவில் ஐந்து பேர் புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டிருந்தால் அதிலே மூவர் மரணமடைகிறார்கள் என்று அந்த தகவலில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சிலானது கடந்த இருபது ஆண்டுகளில் முப்பத்தாறு வகையான புற்றுநோய்களை தரவுகளின் அடிப்படையிலே ஆய்வினை மேற்கொண்டதிலே பத்து பேர், அதாவது பத்து சதவீதம் புற்றுநோயினால் இந்தியாவிலே மரணமடைகிறார்கள் என்று கூறியிருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இதிலே அதிகப்படியாக பெண்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்றும் அதிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்தியா, சீனா, அமெரிக்கா ஆகிய இரண்டு நாடுகளுக்கு அடுத்தபடியாக புற்றுநோயினால் அதிகம் பாதிக்கப்பட்ட நாடுகளில் மூன்றாவது இடத்தில் இருக்கிறது என்று அந்த தகவல் அறிக்கையில் கூறப்பட்டிருக்கிறது. இதை குறித்த செய்தியை நான் வாசிக்கிறேன். கடந்த இருபது ஆண்டுகளில் வயது வாரியாக முப்பத்தி ஆறு வகை புற்றுநோய் பாதிப்புகளுக்கு உள்ளானவர்களின் தரவுகளை கொண்டு ஆய்வு நடத்தப்பட்டது. அதன் முடிவுகளில் புற்றுநோய் அதிகமுள்ள நாடுகளின் பட்டியலில் இந்தியா மூன்றாவது இடத்திலும் சீனா, அமெரிக்கா முதல் இரண்டு இடங்களிலும் உள்ளது தெரிய வந்துள்ளது. புற்றுநோயால் ஏற்படும் மரணங்களில் பத்து சதவீதத்துடன் சீனாவுக்கு அடுத்தபடியாக இந்தியா உள்ளது. மார்பக புற்றுநோயால் முப்பது சதவீதம் பெண்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அதனால் ஏற்படும் மரணம் இருபத்தி நான்கு சதவீதம் என்ற அளவிலும் உள்ளது. கர்ப்பை வாய் புற்றுநோயால் பாதிக்கப்படும் பத்து சதவீதம் பெண்களில் இருபது சதவீதம் அளவிற்கு இறப்பு இருப்பதாக தெரிய வந்துள்ளது. புற்றுநோயால் பாதிக்கப்படும் ஆண்களில் வாய் புற்றுநோய் பாதிப்பு பதினாறு சதவீதம் பேரிடம் இருப்பதாக, சுவாசம் மற்றும் உணவுக்குழாய் பாதிப்பு அடுத்தடுத்த இடங்களில் உள்ளது என்றும் கண்டறியப்பட்டுள்ளது. புற்றுநோயால் எழுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள் அதிகம் பாதிக்கப்படுவதாகவும் அதற்கு அடுத்தபடியாக பதினைந்து வயது முதல் நாற்பத்தி ஒன்பது வயதுக்குட்பட்டவர்களும் உள்ளது தெரிய வந்துள்ளது. புற்றுநோய் மரணங்களில் எழுபது சதவீதம் மத்திய வயது உள்ளவர்களிடம் நிகழ்வதால் நோயை விரைந்து கண்டறிவது அவசியம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அதிகரித்து வருகிற இந்த புற்றுநோயை கட்டுப்படுத்த ஒரு பக்கம் மருத்துவத்துறை அதிக முயற்சியை மாநில அரசுகள் ஒத்துழைப்போடு கூட எடுத்து வருகிறது என்றாலும், இதையும் தாண்டி இந்தியாவில் அதிகரித்து வருகிற இந்த புற்றுநோயின் பாதிப்பு கட்டுப்படுத்தப்படவும், இதில் பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரும் சுகம் அடையவும், இதனால் உண்டாகிற மரணங்கள் தடுத்து நிறுத்தப்படவும் நாம் கருத்தாய் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்தியாவில் அதிகரித்து வருகிற புற்றுநோய் மரணங்கள் மற்றும் பாதிப்பிற்காக பாரத்தோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம். அதிகப்படியான கொடூர வேதனையை கொடுக்கக்கூடிய இந்த நோயின் அகோரத்திலிருந்து பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரும் சுகமடைய நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எத்தனை தான் மருத்துவத்துறை அதிக முயற்சி எடுத்தாலும் சுகமாக்குகிற மருத்துவர் நீர் மனமிறங்கி சுகம் கொடுத்தால் மாத்திரமே இப்படிப்பட்ட கொள்ளை நோய்கள், மரணத்தை உண்டாக்குகிற நோயிலிருந்து எங்கள் ஜனங்கள் விடுவிக்கப்பட முடியும் சுவாமி. இப்பொழுதும் ஆண்டவரே, அதிகப்படியான பாதிப்பை சந்தித்து வருகிற எங்களுடைய இந்திய தேசத்திலே ஐந்திலே மூவர் இதனால் பாதிப்படைந்து உயிரிழக்கிறார்கள் என்கிற செய்தியை எண்ணி பாரத்தோடு ஜெபிக்கிறோம் அப்பா. பெண்களும் ஆண்களும் இதிலே பாதிக்கப்படுகிறார்கள் என்றும் ஆண்டவரே, இந்த கொடிய வேதனையிலிருந்து ஒவ்வொருவரையும் விடுவிக்கவும் நாங்கள் மன்றாடி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. சிறு குழந்தைகளை கூட விட்டு வைக்காத இந்த கொடூர வியாதியினுடைய தாக்கம் எங்களுடைய தேசத்தை விட்டு முற்றிலும் அகன்று போக, பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரும் சுகமடைய ஆண்டவரே, இந்த நோயின் அகோரம் குறைக்கப்பட நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். மருத்துவர்கள் கொடுக்கிற ஆண்டவரே சிகிச்சையை தாண்டி அவர்கள் படுகிற வேதனையை நின்று அவர்கள் விடுவிக்கப்படவும் ஆண்டவரே, வளர்ந்து வருகிற பாதிப்பை ஏற்படுத்தி அதிகமான தாக்கத்தை மரணத்தை உண்டு பண்ணி வருகிற இந்த நோயினுடைய அகோரம் குறைக்கப்பட கட்டுப்படுத்தப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். வரும் நாட்களிலே இந்த நோயினுடைய பாதிப்பே இல்லாத அளவுக்கு முற்றிலும் குறைந்து போக ஆண்டவரே, இதில் பாதிக்கப்பட்டிருக்கிற எல்லாரும் சுகமடைய ஆண்டவரே உம்முடைய பாதம் தொட்டு மனதுருக்கத்தின் தேவன் ஒவ்வொருவரையும் தொட்டு சுகமாக்க நாங்கள் ஆண்டவரை மன்றாடி ஜெபிக்கிறோம். எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.